தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் சிவாய நம. ஆசை என்று உள்ளே ஒன்று மோசம் செய்யுதே! அது பூசை என்று வெளியே உன்மேல் பாசம் செய்யுதே! ஆசை என்று உள்ளே ஒன்று மோசம் செய்யுதே! அது பூசை என்று வெளியே உன்மேல் பாசம் செய்யுதே! நாளும் உன்னை நேசிப்பதாய் போடும் வேஷமே! அது நாளுக்கு நாள் நானே எனக்கு தேடும் நாசமே! நாளும் உன்னை நேசிப்பதாய் போடும் வேஷமே! அது நாளுக்கு நாள் நானே எனக்கு தேடும் நாசமே! எல்லோருக்கும் நன்மை செய்தோம் என்று தோணுதே! செய்த ஒவ்வொன்றிலும் சுயநலமே என்ன நாணுதே! எல்லோருக்கும் நன்மை செய்தோம் என்று தோணுதே! செய்த ஒவ்வொன்றிலும் சுயநலமே என்ன நாணுதே! போதும் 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 இந்த போலி நாடகம், உந்தன் பாதம் ஒன்றே ஆக வேண்டும் எந்தன் தாரகம். போதும் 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 இந்த போலி நாடகம், உந்தன் பாதம் ஒன்றே ஆக வேண்டும் எந்தன் தாரகம். பேரும் புகழும் வேண்டாம் என்று உள்ளம் சொல்லுதே! பலர் புகழ இன்னும் புகழு என்னும் கள்ளம் வெல்லுதே! பேரும் புகழும் வேண்டாம் என்று உள்ளம் சொல்லுதே! பலர் புகழ இன்னும் புகழு என்னும் கள்ளம் வெல்லுதே! காம கோபம் வென்றோம் என்று வாயும் சொல்லுதே! உள்ளே விருப்பும் வெறுப்பும் தலைவிரித்தே ஆடி செல்லுதே! காம கோபம் வென்றோம் என்று வாயும் சொல்லுதே! உள்ளே விருப்பும் வெறுப்பும் தலைவிரித்தே ஆடி செல்லுதே!
பசி ருசியை கடந்தோம் என்று மாறு தட்டுதே! இந்த புசி என்றே நிசம் நாக்கு வயிறும் காலை கட்டுதே! பசி ருசியை கடந்தோம் என்று மார் தட்டுதே! இந்த புசி என்றே தினம் நாக்கு வயிறும் காலை கட்டுதே! போதும் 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 இந்த போலி நாடகம் எந்தன் மாமுனிவன் பாதமல்லால் யாதும் பாதகம். போதும் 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 இந்த போலி நாடகம் எந்தன் மாமுனிவன் பாதமல்லால் யாதும் பாதகம். சுகத்தை விட மனசு இல்லை உள்ள நிலை இது! ஆனால் ஜகத்தினையே ஜெயித்ததாக சொல்லி அலையுது! சுகத்தை விட மனசு இல்லை உள்ள நிலை இது! ஆனால் ஜகத்தினையே ஜெயித்ததாக சொல்லி அலையுது! நன்று செய்த நல்லவரை அன்றே மறக்குது! இது குன்று போன்ற குறை சுமந்தும் கூசாதிருக்குது. நன்று செய்த நல்லவரை அன்றே மறக்குது! இது குன்று போன்ற குறை சுமந்தும் கூசாதிருக்குது. வந்தவர்க்கே அறிவுரையை வாரி வழங்குது! இது தன் வாழ்க்கையில் தத்தளித்தே வாடி வதங்குது. வந்தவர்க்கே அறிவுரையை வாரி வழங்குது! இது தன் வாழ்க்கையில் தத்தளித்தே வாடி வதங்குது. போதும் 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 இந்த போலி நாடகம் எந்தன் மாமுனிவன் பாதமல்லால் யாதும் பாதகம். போதும் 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 இந்த போலி நாடகம் எந்தன் மாமுனிவன் பாதமல்லால் யாதும் பாதகம். நினைத்தபடி நடப்பதுவே எந்தன் வாடிக்கை! அது உன் நினைவே என்று சொல்லுவது என்ன வேடிக்கை! நினைத்தபடி நடப்பதுவே எந்தன் வாடிக்கை! அது உன் நினைவே என்று சொல்லுவது என்ன வேடிக்கை! உனக்காக வாழ்ந்திடுவேன் என்று பாரிகை! பின் எனக்காக இது செய் என்று என்ன கோரிக்கை! உனக்காகவே வாழ்ந்திடுவேன் என்று பாரிகை! பின் எனக்காக இது செய் என்று என்ன கோரிக்கை! துறவி என்று கூறிக்கொண்டும் எதையும் துறக்கலை! இந்த பிறவிக்கு ஏனோ ஞானம் ஏதும் இன்னும் பிறக்கலை! துறவி என்று கூறிக்கொண்டும் எதையும் துறக்கலை! இந்த பிறவிக்கேனோ ஞானம் ஏதும் இன்னும் பிறக்கலை! போதும் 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 இந்த போலி நாடகம் எந்தன் மாமுனிவன் பாதமல்லால் யாதும் பாதகம். போதும் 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 இந்த போலி நாடகம் எந்தன் மாமுனிவன் பாதமல்லால் யாதும் பாதகம். ஓம் சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.